தூங்கும்போது உடற்பயிற்சி பண்ணிட்டு தூங்கணும். இது ரொம்ப முக்கியம். அதாவது நம்ம உழைப்பதற்காக தினமும் தூங்கி முடிஞ்சு தூங்கி காலையில் எழுந்திருக்கிறோம். அப்போ என்ன பண்ணுறோம்? பல் பல்லை தூய்மை செய்கிறோம். அப்புறம் உடம்பை தூய்மை செய்கிறதுக்காக குளிக்கிறோம். அப்புறம் உடற்பயிற்சி செய்கிறோம். உடற்பயிற்சி செஞ்சுட்டு தான் நம்ம பல் விளக்குறோம், குளிக்கிறோம், எல்லாம் பண்ணிவிட்டு உழைப்பதற்கு தயாராகிறோம். அன்றைய தினம் உழைப்பதற்கு நாம் வந்து தயாராகிடுறோம், அப்படி தானே? அப்போது வந்து உழைப்பதற்கு நாம் கொடுக்குற அதே முக்கியத்துவத்தை எதுக்காக உடற்பயிற்சி செஞ்சுட்டு உழை உழை தினமும் காலையில் எதுக்கு உடற்பயிற்சி செய்கிறோம்? அப்போ தான் நம்ம உழைக்கும் போது சுறுசுறுப்பாக உழைக்க முடியும், நல்லா உழைக்க முடியும், ஒரு விழிப்போடு உழைக்க முடியும், சுறுசுறுப்பாக உழைக்க முடியும். அப்போ உழைப்பது சிறப்பாக உழைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து உடற்பயிற்சி பண்ணிவிட்டு நம்ம உழைக்கிறோம், அப்படி தானே? அதே மாதிரி தூங்கும் போதும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா பல்லெல்லாம் தூய்மை செய்யணும். சாப்பிட்டு முடிச்சுட்டு பல்லெல்லாம் தூய்மை செஞ்சுட்டு பல் விளக்கிட்டு அப்புறம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் உடற்பயிற்சி, அதுக்கு முன்னாடி கூட உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சு உடற்பயிற்சி செஞ்சுட்டு பல் விளக்கிட்டு குளிச்சுட்டு தூங்கணும். தூங்கும்போது உடற்பயிற்சி செய்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா தூங்கும்போது நம்ம உடம்புக்கு நல்லா ரத்த ஓட்டம் போகணும், ரத்த ஓட்டம் நல்லா சுவாசம் இருக்கணும். நம்ம உடற்பயிற்சி பண்ணிவிட்டு நம்ம தூங்கும்போது நமக்கு சுவாச பிரச்சனையே இல்லாமல் தூங்க முடியும். தூங்கும்போது நிறைய பேருக்கு தூக்கம் இல்லாமல் போகும். அது காரணம் வந்து என்னென்னாக்கா இந்த சுவாச பிரச்சனைகள் இருக்கும், சுவாசிப்பதில் பிரச்சனை இருக்கும். அப்புறம் உடலில் ரத்தம் நல்லா எல்லா இடத்துக்கும் போகணும், கை கால்களுக்கு உடலில் ரத்தம் போகணும் தூங்கும்போது. அப்போ அதுக்கு என்ன வழின்னா உடற்பயிற்சி பண்ணிவிட்டு நீங்கள் தூங்க போகணும். அது பளு தூக்குற உடற்பயிற்சியாக இருக்கலாம், யோகாசன உடற்பயிற்சியாக இருக்கலாம். நீங்கள் வந்து காலையில் விழித்து காலையில் எழுந்திருக்கும் போதும் உடற்பயிற்சி செய்யணும், தூங்கும் போதும் உடற்பயிற்சி செய்யணும். இப்போ உடற்பயிற்சி பண்ணிவிட்டு நீங்கள் தூங்க போனீங்கன்னா நல்லா தூங்குவீங்க, சுறுசுறுப்பாக தூங்குவீங்க. சுறுசுறுப்பாக உழைக்கிற மாதிரி சுறுசுறுப்பாக தூங்கணும். சுறுசுறுப்பாக சோர்வு இல்லாமல் நீங்கள் தூங்கணும் அப்படின்னா நீங்கள் உடற்பயிற்சி பண்ணிவிட்டு தூங்கணும். அப்போ தான் வந்து உடம்புல தூங்கும்போது நல்லா ரத்த ஓட்டம் எல்லா இடத்துக்கும் நல்லா போகும். மூளைக்கு, கை கால்களுக்கு, கை கால்களின் அனைத்து பகுதிகளுக்கும், உள்ளுறுப்புகளுக்கும், உள்ளுறுப்புகள் ஒழுங்காக தூங்கும்போது நல்லா வேலை செய்யும். வயிற்று பகுதி, உணவு ஏதாவது செரிமான வேலை எல்லாமே தூங்கும்போது நடப்பதாக இருந்தால் அதுவும் சிறப்பாக வேலை செய்யும். அதுக்கு என்ன தேவைன்னா உடற்பயிற்சி பண்ணிவிட்டு தூங்கணும். அப்போ தான் நம்ம தூக்கத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறோன்னு அர்த்தம். தூக்கத்துக்கு நம்ம தூக்கத்துக்கு முக்கியத்துவம் பெரும்பாலும் கொடுக்குறதில்ல. உட குளிச்சுட்டு தூங்கணுமா, பல் விளக்கிட்டு தூங்கணுமா, பல் விளக்கிட்டு தூங்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் தூங்கும்போது தான், பல் விளக்காமல் தூங்குனீங்கன்னா பல்லில் அவ்வளோ கிருமிகள் இருக்கும். அது நைட்டு தூங்கும்போது தான் ஆட்டம் போடும். ஆட்டம் போடி பல்லை சாப்பிட ஆரம்பிச்சிடும். அப்போ பல்லை நல்லா விளக்கிட்டு தூய்மை செஞ்சுட்டு நீங்கள் தூங்கும்போது அங்கே கிருமிகளே இருக்காது, பற்கள் பாதுகாக்கப்படும். தூங்குற அந்த ஏழு எட்டு மணி நேரம் வந்து பற்கள் பாதுகாப்பாக இருக்கும். கிருமிகளோட பா பாதிப்பு எதுவும் இல்லாமல் பற்கள் பாதுகாப்பாக இருக்கும். அதனால் தூங்கும்போது பல் விளக்கணும். அது மாதிரி தூங்கும்போது குளிக்கணும். ஒரு புத்துணர்ச்சியாக, அரிப்பு எதுவும் இருக்கக்கூடாது உடம்புல. அழுக்கு நம்ம வேலை செஞ்சுருப்போம், உடம்பு அரிக்கும், அதோடு சேர்ந்து படுத்தோம்னு வச்சுக்கோங்க நமக்கு நல்லாவே தூங்க முடியாது. நல்லா தூங்கணும். தூக்கத்துக்கு ஒரு ஒழுக்கம் இருக்குது, தூக்கத்துக்கு மதிப்பு இருக்குது, மரியாதை இருக்குது. தூங்குவதுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். தூங்கும்போது உங்கள் உடம்பு தூய்மையாக இருந்தால் தூக்கம் நல்லாயிருக்கும், கெட்ட கனவுகள் வராது. கெட்ட கனவுகள் ஏன் வருது? இந்த மாதிரி அழுக்காக படுத்து தூங்கும்போது, தூங் குளிக்காமல் படுத்து தூங்குறது, உடற்பயிற்சி செய்யாமல் தூங்குறது, பல் விளக்காமல் தூங்குறது, இதனால தான் அந்த கெட்ட கனவுகள் வர்றதுக்கு காரணம். உடம்பு அசௌகரியாக இருக்கும். அசௌகரியமாக இருக்கும்போது தூங்கும்போது உடலில் ஏற்படுகிற அசௌகரியங்கள் தான் கெட்ட கனவுகள் ஏற்பட காரணம்.
தூங்கும்போது உடம்புக்கு ஒழுங்காக ரத்த ஓட்டம் போகல அப்படின்னா அது அப்போ வந்து உடம்பு ஒரு அசௌகரியத்தை உணரும், திணறும் உடம்பு. அப்படி திணறிக்கிட்டு இருக்கும்போது அசௌகரியத்தை அனுபவிக்கும் போது நீங்கள் நல்லா கொரட்டை விட்டு தூங்கும்போது தூங்கிட்டு இருப்பீங்க. என்னடா இவன் நம்ம எப்படி உடம்பு ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேங்கி, அசௌகரியமாக இருக்குது, அப்படி இந்த நேரத்தில் அவன் எப்படி தூங்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு உங்களை எழுப்புறதுக்காக தான் அது கெட்ட கனவுகள் வருது. அசௌகரியமாக அசௌகரியத்தை தூங்கும்போது அசௌகரியத்தை உணரும்போது உங்களை எழுப்புறதுக்காக தான் கெட்ட கனவுகள் வருது. கெட்ட கனவுகள் வந்தால் எல்லாருமே முழிச்சுக்கோங்க. கெட்ட கனவுகள் வந்த பிறகும் தூங்க யாராலையும் முடியாது. உங்களை எழுப்புறதுக்காக தான் கெட்ட கனவுகளே வருது. பார், ஒரு ஆபத்து, உடம்பு உன் உடம்புல ஒரு ஆபத்து, ரத்த ஓட்டம் போகலை பாரு, கையில் நீ கைக்கு கையை தலைக்கு வச்சுக்கிட்டு தூங்குற, அதனால உன் கையில் ரத்த ஓட்டம் போகலை பாரு, மரத்து போச்சு பாரு, இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் போச்சுன்னா உன் கை செத்து போயிடும், அதனால் நீ இந்த இது தெரியாமல் நீ நல்லா தூங்கிட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு உங்களை எழுப்புறதுக்காக தான் அந்த கெட்ட கனவுகளே வருது. கெட்ட கனவுகள் எதுக்காக வருதுன்னா உங்களை எழுப்புறதுக்காக. உங்கள் உடம்புல ஏதோ ஒரு பாதிப்பு இருக்குது, அசௌகரியம் இருக்குது, அது அந்த நேரத்தில் உங்கள் நீங்கள் தூங்கிட்டு இருக்கீங்க, உங்களை தெரியப்படுத்துறதுக்காக தான் கெட்ட கனவுகள் வருது. கெட்ட கனவுகள் வர்றதுக்கு இதான் காரணம், வேறு எதுவும் இல்லை. ரொம்ப ஈஸி, சிம்பிள். கெட்ட கனவுகள் வந்துச்சுன்னா உடம்புல ஏதோ அசௌகரியம் இருக்குது, அல்லது நீங்கள் தண்ணி குடிக்காமல் தூங்கியிருப்பீங்க, உடம்பு ரொம்ப சூடாக இருக்கும், உடம்பு உள்ளுக்குள்ள உறுப்புகள் ஒழுங்காக வேலை செய்ய முடியாத சிரமத்தை உணரும்போது உங்களை எழுப்பும். கெட்ட கனவுகள் வந்து உங்களை எழுப்பும். எழுப்புனா நீங்கள் என்ன பண்ணணும், உடனே நல்லா தண்ணி குடிச்சிட்டு படுத்து தூங்கணும். உடம்புலாம் நல்லா இருக்கா பார்த்துட்டு நல்லா தூங்கணும். அப்போ கெட்ட கனவுகளே வரக்கூடாதுன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, குளிச்சுட்டு பல் விளக்கிட்டு உடற்பயிற்சி பண்ணிவிட்டு தூங்கணும். அப்போ தான் வந்து உடம்புக்கு நல்லா ரத்த ஓட்டம் போகும், உள்ளுறுப்பு ஒழுங்காக வேலை செய்யும். நீங்கள் தூங்கும்போது அமைதியாக தூங்கலாம், தூய்மையாக தூங்கலாம். தூய்மையாக தூங்கும்போது ஒரு தூக்கத்துக்கே ஒரு மரியாதை, தூக்கத்தை அனுபவிக்கணும். தூங்குற நம்ம நினைக்கிறோம் விழித்திருக்கிற நேரம் தான் அனுபவிக்கிற நேரம், வாழ்க்கையை அனுபவிக்கிற நேரங்கிறது விழித்திருக்கிற நேரம் தான் நினைக்கிறோம். அப்படி கிடையாது. தூங்கும் போதும் வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். தூக்கத்தை அனுபவிக்கணும். தூக்கம் இல்லைன்னா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அப்போ தூக்கத்துலேயும் சந்தோஷம் இருக்குது, தூங்குவதிலும் சந்தோஷம் இருக்குது. தூங்க தூங்கும்போதும் நம்ம வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். தூங்கும்போதும் வாழ்க்கையை அனுபவிப்பதை நாம் தவற விட்டு விடக்கூடாது. தூக்க தூக்கத்தை அனுபவிக்கணும், அதை நம்ம தவற விட்டுறக்கூடாது. அப்போ அதுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும், அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். இல்லாமல் நீங்கள் தூக்கத்தை அனுபவிக்க முடியாது. குளிச்சுட்டு தூங்கணும், பல் விளக்கிட்டு தூங்கணும். தூய்மையான ஆடைகள், அதாவது உங்கள் போர்வை தூய்மையாக இருக்கணும், உங்கள் படுக்கை விரிப்புகள் தூய்மையாக இருக்கணும். தூய்மையாக படுத்து தூங்கணும். நல்லா தண்ணி குடிச்சிட்டு உடற்பயிற்சி செஞ்சுட்டு தூங்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்ல தூக்கம் வரும், நல்ல கனவுகள் வரும், கெட்ட கனவுகள் வராது. சும்மா ஏனா தானான்னு கட்டி பிடிச்சிட்டு தூங்குறது, ஒருத்தர் கையில் இன்னொருத்தர் தலை வச்சு படுத்து தூங்குறது, நாங்கள் தூக்கத்தில் கூட பிரிய மாட்டோம்னு சொல்கிறது. அப்போ தான் வந்து இன்னொருத்தர் தலையில் இன்னொருத்தரை கட்டி பிடிச்சிட்டு தூங்கும்போது ரத்த ஓட்டம் போகாது ஒழுங்காக. ஒருத்தரோட தலையில் இன்னொருத்தர் தலை, ஒருத்தரோட கையில் இன்னொருத்தர் தலையை வச்சு தூங்குவாங்க. அப்போ என்ன ஆகுன்னா மனைவியோட கணவனோட கையில் மனைவி தலை வச்சுட்டு தூங்குவாங்க. நாங்கள் பிரிய மாட்டோம், நாங்கள் வந்து இணை பிரியாத தம்பதிகள் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கும்போதும் கூட ப்ரூவ் பண்ணணும், பிரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு கட்டி பிடிச்சிட்டு படுப்பாங்களா. அப்போ ரத்தம் போகாது, ரத்த ஓட்டம் தடைபடும். அப்போ அசௌகரியமாக இருக்கும் உடம்பு. அப்போ கெட்ட கனவு வரும்.
அதனால் வந்து கெட்ட கனவுகள் வந்து வருதுன்னா உங்கள் உடம்பு அசௌகரியமாக இருக்குது, நீங்கள் தூங்குற நிலையில் ஏதோ ஒரு தப்பு இருக்குது, அதை அதை சொல்லி எழுப்புறதுக்காக தான் உங்களுக்கு கெட்ட கனவுகள் வருதுன்னு நினச்சிக்கோங்க. அப்போ என்ன தப்பு நடக்குது? கைகாலெல்லாம் ஒழுங்காக ஒழுங்காக படுத்து தூங்குறோமா? தண்ணி குடிச்சிருக்கிறோமா? உடம்பு சூடாயிடுச்சா? எல்லாம் சரி பண்ணிவிட்டு திரும்ப தூங்குங்க. உடற்பயிற்சி பண்ணிவிட்டு தூங்குங்க. பண்ணிங்கன்னா கெட்ட கனவுகள் வராது. தூங்குறதுக்கு முன்னாடி உடற்பயிற்சி செய்யுங்க, அது அவ்வளோ நல்லது. தூக்கத்துக்கு நீங்கள் கொடுக்குற மரியாதை, தூ நிம்மதியாக தூங்கி எந்திக்கலாம்.